முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், வெற்றிலை வெற்றி ஒரு கைப்பிடி கல் உப்பு, ஒரே ஒரு வெத்தலை போதுங்க. வீட்டில் நடக்கும் அதிசயத்தை பார்க்கலாம். எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் கையில் பணமே நிற்பது இல்லை என்ற வருத்தம் பலருக்கும் உண்டு. இதற்கு சாஸ்திரங்களில் ஒரு சில தீர்வுகள் சொல்லப்பட்டு உள்ளன. எப்போதுமே வீட்டில் அமைதி குலைந்தாலோ, உடல் நல குறைவு ஏற்பட்டாலோ, அல்லது பண நெருக்கடி வறுமை சூழ்ந்தாலோ அனைத்துக்குமே வெற்றிலை நல்ல தீர்வை தருகிறது. இந்த எளிய முறையில் எத்தனையோ பரிகாரங்கள் உள்ளன. குறிப்பாக வெற்றிலையை பசுமை மாறாமல் வாங்கி வந்து அதை தண்ணீரில் சுத்தமாக கழுவி வீட்டின் வாசலிலேயே தொங்கவிட வேண்டும். இதனால் வீட்டிற்குள்ளிருக்கும் எதிர்மறை சக்தி வெளியேற்றப்பட்டு நேர்மறை ஆற்றல் வீட்டுக்குள் பரவும். வெற்றிலை ஆனால் வாசலில் தொங்கவிடும் இந்த வெற்றிலைகள் காய்ந்து விடக்கூடாது. அப்படியே காய்வது போல் தெரிந்தால் உடனே எடுத்துவிட்டு புதிய வெற்றிலையை மீண்டும் அதே போல் தொங்கவிட வேண்டும். அதை போல வெற்றிலை ஒரு தாம்பூலத்தட்டின் மீது வைத்து அதன் மீது பச்சை கற்பூரத்தையும் வைக்க வேண்டும். பச்சை கற்பூரத்தில் ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெயை விட்டு இந்த தட்டை அப்படியே பூஜை அறையில் வைத்து பச்சை கற்பூரத்தை ஏற்றி வைக்க வேண்டும். விளக்கேற்றிவிட்டு மனம் உருகி வேண்டிக் கொண்டால் உங்கள் பிரச்சனைகள் விலகும். தர்ப்பணம் புதன்கிழமைகளில் விநாயகர் கோயிலுக்கு சென்று வெற்றிலை ஏலக்காய் சேர்த்து தர்ப்பணம் செய்தால் உங்களுக்கு இருக்கும் தடைகள் அத்தனையும் நீங்கிவிடும். செவ்வாய்க்கிழமைகளில் விநாயகருக்கு வெற்றிலை மாலையிட்டு வழிபட்டு வந்தாலும் கடன் பிரச்சனை தீரும். அதை போல ஒரு வெற்றிலையில் 3 மிளகு வைத்து மடித்து ஒரு நூல் போல் கட்டி பூஜை அறையில் வைத்து விட வேண்டும். குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை 3 நாளும் வழிபட்டு வர வேண்டும். 3 நாள் கழித்து இந்த வெற்றிலை பொட்டலத்தை அப்படியே கொண்டு போய் ஓடும் தண்ணீரில் அல்லது ஏரி குளங்களில் போட்டுவிட வேண்டும். இதற்கு பிறகு உங்களது பிரார்த்தனை ஈடேறும். உப்புக்கல்லை வைத்தும் சில பரிகாரங்களை செய்வதால் தரித்திரம் விலகும் என்கிறார்கள். நீங்கள் மாத சம்பளம் வாங்குவதாக இருந்தால் முதல் சம்பளம் வாங்கியதுமே கல் உப்பு பாக்கெட் மல்லிகைப்பூ இரண்டினையும் வாங்கிட வேண்டும்.
சம்பளதாரராக இல்லாவிட்டால் வருவாயின் முதல் பணத்தில் இந்த இரண்டையும் வாங்கலாம். திஷ்டி உப்புக்கல்லை வீட்டு வாசலில் ஒரு கிண்ணத்தில் நிரப்பி வழியும் அளவுக்கு போட்டுவிட்டால் போதும். அத்தனை திருஷ்டிகளும் உங்கள் மீது இருந்தால் கழிந்துவிடும். இந்து உப்பையும் வைக்கலாம். வெள்ளிக்கிழமையில் உப்பு வாங்க சமையலறையில் வைத்து இதனுடன் ஒரு ரூபாய் நாணயத்தையும் வைத்து பிரார்த்திக்க வேண்டுமாம். இதனாலும் பணக்கஷ்டம் தீரும் என்பதும் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு சென்று எடைக்கு எடை பச்சரிசியை தானமாக தரலாம். அதை போல இன்னொரு பரிகாரமும் உண்டு.
ஒரு வெற்றிலையில் சிறிது.
மஞ்சள் தூளை தண்ணீரில் கரைத்து அந்த வெற்றிலையில் உங்களுக்கு பணம் அல்லது சொத்து அல்லது நகையை திருப்பி தர வேண்டியவரின் பெயரையும் அவர்கள் உங்களுக்கு தர வேண்டிய தொகையையும் எழுத வேண்டும். இந்த தொகையை சீக்கிரம் கைக்கு கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு பூஜை அறையில் ஏற்றி வைத்த விளக்கின் முன்பு வைத்து விடுங்கள். இதனால் விரைவில் பலன் கிடைக்கும். இதுதான் வெற்றிலையின் மகிமையை தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.